Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு the water magician season 1 episode 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவன் ஸ்பாய்லர் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நான் முன்னாடியே உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் நீங்கள் பெருசாக எந்த ஒரு ஃபைட்டையுமே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபைட் நடந்தாலும் அது அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the water magician season 1 episode 10. So இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த எஸ்கார்ட் மிஷனில் விட்னாஷுக்கு போய்கிட்டு இருக்கான். இந்த ஜாப்பை முடிச்சுட்டு நான் ஃபாரஸ்ட் ஆஃப் ராண்டாக்கு போனாலும் என் அறுவடையை கரெக்டாக பண்ணலாம்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸும் சேம் இதே ஜாபுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம பார்ட்டியோட நேம் ரோம் நம்பர் 10 அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ரியோ இல்லையேன்னு கவலைப்பட்டா இப்போ ரியோவும் இருக்கா, ஸோ ஹாப்பி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. கைஸ், இந்த மிஷனை முடிக்க எப்படியோ 10 நாள் ஆகுமே நம்ம ஹீரோ கேட்கவோ விட்னாஷ்ல ஓப்பன் போர்ட் ஃபெஸ்டிவல் நடக்குது, அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணி டயத்தை போக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு சொல்றான். ஸோ இப்போ எல்லாருமே அப்படியே அந்த எஸ்கார்ட் ஜாப்ல போய்கிட்டு இருக்காங்க. இப்போ லொக்கேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா கரெக்டாக 10 நாள் கழிச்சு நீங்கள் திரும்ப இதே இடத்துக்கு வந்துருங்க, நம்ம திரும்பவும் லோனுக்கு எஸ்கார்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஸோ
10 நாளைக்கு எஸ்கார்ட் பண்ண எல்லாருமே இந்த இடத்துல தான் தங்கணும். ஃபெஸ்டிவல்ல இருக்கிற ஃபுட் ஸ்டால போயிட்டு நம்ம ஹீரோவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபெஸ்டிவலை விட கிரேட்டா எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இங்க நம்ம ஹீரோவை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அந்த இன்ஃபர்னோ மேஜ் தான் காமிக்கிறாங்க. முன்னாடி நிறைய கேரேஜஸ் இருக்கு, அவங்க போன அப்புறம் தான் நம்ம போக முடியும்னு சொல்லவும் சரி நம்ம பொறுமையாவே போய்க்கலாம் வந்து உட்காரு நம்ம சொல்லிட்டு நம்ம அரசர் எதுக்கு நம்மள இந்த இடத்துக்கு அதுவும் இந்த நேரத்துல அனுப்புனாருன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
பிரின்சஸ்
ஃபியோனாவை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டு பிளடி பிசினஸ் அவர் அங்க பண்ணலாம்னு நினைக்கிறா என்னமோ, அவர் பொண்ணு அவரோட இந்த சைடெல்லாம் பாத்திரக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரா என்னமோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவோம். பட் அவங்க ஒரு ப்ராடஜி மேஜிக் டிவிஷனோட கமாண்டரா 17 வயசுல ஆயிட்டாங்கன்னு சொல்லுவோம். அவர் ரெண்டு பொண்ணுங்க மேலேயோ பாசமா இருக்கிற மாதிரி காமிச்சாலும் கூட அவர் ஒரு கிங்கு, அவரை எதிர்க்கிற நோபல்ஸ் எல்லாத்தையும் ஒரே தடியா போட்டு தள்ளுற அளவுக்கு கூட அவர் மோசமானவரா மாறுவாரு. இது ஜஸ்ட் நான் யோசிக்கிறேன் அவ்வளவுதான், கன்ஃபார்மா தெரியல. ஏதாச்சும் நடந்ததுன்னா கமாண்டர் நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு இன்ஃபர்னோ மெஜிஷியனான ஆஸ்கார் வந்து சொல்றான். இப்போ நோபல்ஸ்க்கான பார்ட்டி நடக்குது. பிரின்சஸ் ஃபியோனா அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கா. அவளோட அண்ணனும் அந்த இடத்துக்கு வந்து எல்லாம் ஓகே தானான்னு கேட்கவும் இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஹலோ பிரின்சஸ் கார்னர்னு இன்னொருத்தன் வந்து பேசுவோம். சரின்னு அவனும் அங்கிருந்து கிளம்புறான். ஃபியோனாக்கு இந்த பார்ட்டிஸ் அட்டன் பண்றதெல்லாம் எரிச்சலா வருது. நல்ல வேளை கார்னாடு என்ன போகலான்னு சொல்லிட்டா, இல்லைன்னா இன்னும் அங்கேயே இருந்து கஷ்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு பிரின்சஸ் யோசிக்கிறா. சில விஷயங்கள் உங்களுக்கு வரலையேன்னு கவலைப்படாதீங்க, மேஜிக் அண்ட் ஸ்வாட் டேலண்ட்னு வரும்போது நீங்க தான் பெஸ்ட்டுன்னு கூட இருக்கிற அந்த சர்வெண்ட் அவளை சீரப் பண்றான். இப்போ விட்னஸ்ல நடக்கக்கூடிய அந்த ஃபெஸ்டிவலை நமக்கு காமிக்கிறாங்க. யாரா அது அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா அபல் அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அவளுக்கு மேலதான் ஃபியோனா உட்காந்துருக்கா. பட் அவ பிரின்சஸ் நம்ம ஹீரோக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியல. அப்ப எட்டோ தான் வந்து அது ஒரு பிரின்சஸ், அவெல்லாம் நமக்கு எட்டாத தூரத்துல இருக்கிறவா அப்படின்னு explain பண்றான். ரேஹியா என்னன்னு அபலோட பார்ட்டி அந்த இடத்துக்கு வரவோ நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்கன்னா அப்ப அது உண்மையிலேயே அபல் தானா நம்ம ஹீரோ பார்க்கவும். ஆமா கில் மாஸ்டருக்கு பதில் பிராக்சியா அவன் இங்க வந்திருக்கான், கூடிய சீக்கிரம் கில் மாஸ்டர் இங்க வந்துருவாரு அப்படின்னு சொல்லி explain பண்றாங்க. உட்கார்ந்துருக்கிறது விஐபி சீட்டு, அதை சுத்தி ஒரு வின் மேஜிக் பேரியர் இருக்கு. விட்னஸ் லார்டோட ஃபேமிலியோட ட்ரெஷர் தான் அந்த வின் மேஜிக் பேரியரை கிரியேட் பண்ண, அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு லின் explain பண்ற. அதை ஆக்டிவேட் பண்ண மேஜஸ் மேஜிக்கை செலுத்திட்டே இருக்கணும்.
பிரின்சஸ்
ஃபியோனா மாதிரி விஐபிஸ்லாம் அந்த இடத்துல இருந்து ஏதாச்சும் சண்டை வந்துச்சுன்னா ரெண்டு நாட்டுக்குள்ளேயே சண்டை வந்துடும்.
ஸோ
அதை யோசிச்சு பார்க்கும்போது இவங்க பண்ற செலவு கம்மி தான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஃபியோனாக்கு வைஸ் கமாண்டரா இன்ஃபர்னோ மெஜிஷியன் ஒருத்தன் கூட இருக்கான். அவர் ரொம்பவே ஸ்ட்ராங். 1000 ஆர்மி சோல்ஜர்ஸை ஒரு அட்டாக்ல கொன்னானா ஒரு வைவ்ரனியா அவன் அப்படியே அட்டாக்ல எரிச்சே கொண்டுட்டான்.
பட்
இதெல்லாம் ரோமர்ஸ்ன்னு நினைக்கிறேன், ரோமர்ஸ்னா எக்ஸாஜரேட் ஆகுதுன்னு செய்யும் அப்படின்னு ரீஷியா சொல்றா. பட் இவ்வளோ பெரிய ஃபெஸ்டிவல்ல நீங்க அவனை மீட் பண்ண வாய்ப்பு இல்லை, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க கிளம்புன அடுத்த செகண்டே நம்ம ஹீரோ ஆஸ்கரை தான் மீட் பண்றான். தெரியாம ஆஸ்கர் நம்ம ஹீரோ மேல இடிக்க பார்க்கும்போது டக்கு நம்ம ஹீரோ நவுன்றதான். எப்படி அவன் இவ்வளோ ஃபாஸ்டா மூவ் ஆனா அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு இருக்கும்போது லெப்டினன்ட் என்னாச்சு அப்படின்னு கூட இன்னொருத்தன் வரான்.
இது
நல்ல வேலை இதை நான் கீழே போடல அப்படின்னு ஆஸ்கர் வந்து பார்த்துட்டு இந்த கிரௌட் இருக்கிறது எரிச்சலா இருக்கேன்னு சொல்லவும் பிரின்சஸ் ஃபியோனா அதை கேட்டிருக்காங்க, கண்டிப்பா போய் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்னொருத்தன் சொல்றான். அவனும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே சரின்னு வந்துட்டு இருக்கும்போது அப்புறம் இன்னொரு விஷயம், ஃபயர் மேஜிக் யூஸ் பண்ணி அந்த சாப்பாடு சூடாவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்கன்னு சொல்லவும் சரின்னு அவனும் ஃபயர் மேஜிக் யூஸ் பண்றான். இப்போ அவள் வந்துட்டு பிரின்ஸ் கார்னாட மீட் பண்றான். உங்களை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடியே எங்கேயோ மீட் பண்ண மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். பிரின்சஸ் ஃபியோனாவும் இங்க வந்திருக்காங்கல்லான்னு கேட்கவும் ஓ அவளை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி பிரின்ஸ் கேட்கவும் அவங்க இங்க வந்திருக்காங்கன்னா அவங்களோட லொட்டனன் இன்ஃபர்னோ மெஜிஷியனும் வந்திருக்கணுமே அப்படின்னு அவள் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கியமான வேலை வந்துச்சுன்னு கார்னாட் அங்க இருந்து போறான். ஃபியோனா திரும்பவும் பார்ட்டி எல்லாம் அட்டன் பண்ணி டயர்டா வந்து படுக்கிறா. நீங்க ஒரு பிரின்சஸ் இந்த மாதிரி நடந்துக்கிடாதீங்க, ப்ராப்பரா படுங்க அப்படின்னு சொல்லி சர்வன் சொல்றான். லோக்கல் ஃபுட் ஸ்டால்ல கிடைக்கிறத ராயல்ட்டில சாப்பிடக்கூடாது, ஸோ இவ திருட்டுத்தனமா இதை வாங்கிட்டு வர வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கா, எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஓடையில ஒருத்த மேல இடிச்சு எல்லாத்தையும் கீழே கொட்டிருப்பேன்னு சொல்ல நல்ல வேளை அவன் ஃபாஸ்டா நவுண்டதுனால தான் எந்த பிரச்சனையும் ஆகல அப்படின்னு ஆஸ்கார் சொல்றான்.
சொல்லுவோம்
குயிக்காவா அவன் மூவ் ஆனா அப்படின்னு ஃபியோனா கேட்க இப்போ அதை சூடுபடுத்தவோ thanks master அப்படின்னு வா சொல்லுவோம். எல்லாரும் முன்னாடியே என்ன அப்படி கூப்பிடாதீங்கன்னு நம்ம சொன்னா நம்ம ஜஸ்ட் 4 பேர் தானே இருக்கோம், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபியோனா கேட்கறா. ஸோ ஃபியோனாக்கு மேபி வந்துட்டு ஆஸ்கர் தான் மேஜிக் கத்து கொடுத்துருந்துருக்கலாம். இப்போ தண்ணியில மதந்துட்டு இருக்கிற ஒரு டார்கெட்டை ஆற வச்சு கரெக்டா அட்டாக் பண்ற போட்டி நடக்குது. நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு காமெடியா தோத்து போயிட்டு இருக்குமா. அவள் சிரிச்சிட்டு இருந்தா, ஏன் அவள் அப்படின்னா நீ போயிட்டு ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். இல்ல அதெல்லாம் வேணான்னு தடுத்தா இந்த இவன் கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ மாட்டி விட்டுருதான். அவள் லோனோட ஒரு பெரிய அட்வென்ச்சரர்னு அங்க இருக்கிற ஹோஸ்ட் சொல்றாரு. ஹலோ கரெக்டா இருக்கிறதுலயே தூரமா இருக்கிற டார்கெட்டை பக்காவா அடிக்கிறான். எல்லாரும் அவனை சூப்பர்னு பாராட்டிட்டு இருந்தா அவனோட பார்ட்டி மெம்பர்ஸ் டென்ஷன்ல அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. நினைச்ச நீ திரும்பவும் அந்த ரியோவை தேடி தான் வந்திருப்பேன்னு அப்படின்னு ரீஹியா டென்ஷன்ல இருக்கா. ரீஹியா கூட ஃபெஸ்டிவல் அவுட்டிங் போறேன்னு சொல்லிட்டு அவன் ஏமாத்திட்டான், அதான் டென்ஷன்ல இருக்கான்னு லென்னு எக்ஸ்பிளைன் பண்றா. இங்க செரா வந்து நம்ம ஹீரோவை லைப்ரரியில தேடி பாக்குறா. நம்ம ஹீரோ இல்லைன்னு கொஞ்சம் அவ சோகமாக்குறா. எல்லா இடத்துலயும் போய் தேடி பார்த்தா எங்கேயோ நம்ம ஹீரோ இல்ல. ரிசப்ஷன்ல இருக்கிற நீனா கிட்ட அப்படியே நார்மலா கேஷுவலா பேசுற மாதிரி பேசிட்டு நம்ம ஹீரோ பத்தி விசாரிச்சா அவன் ஒரு மிஷனுக்கு போயிருக்கான்னு சொல்லுவான். அப்ப நாளைக்கு வரான்னு பாப்போனா, இல்ல கொஞ்ச நாளைக்கு ரியோ இங்க வரமாட்டான், அந்த மிஷன் அப்படிப்பட்டது அப்படின்னு நீனா சொல்லுவோம். எவ்வளவு நாள் ஆகும்னு செரா அப்படியே கொஞ்சம் சோகமாக்குறா. இன்னும் ஒரு வாரத்துக்கு மேல ஆகும்னு சொல்லவும் அவ ரொம்பவே சோகமா அங்க இருந்து கிளம்புறா. அடுத்ததான் நெல்சன் ஆமன் வந்து ஒரு போட் போட்டியில கலந்துருக்காங்கன்னு இவங்க பாத்துட்டு இருந்தா நம்ம ஹீரோ சோல்ஜர்ஸ்டே இருந்து காப்பாத்துனா அந்த பையனும் பொண்ணும் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ டேனோட பார்ட்டியில அந்த பொண்ணு ஜாயின் பண்ணிட்டா போலன்னு ஈட்டோ பாத்துட்டு இருக்கான். ஃபியோனா அண்ட் அவளோட ஆளுங்களும் இந்த ரேஸை பாத்துட்டு இருக்காங்க. போட்ல போகும்போது அட்வென்ச்சரஸ்குள்ள அட்டாக்கோ பண்ணிக்கலாம்னு ரூல்ஸ் இருக்கு போலன்னு பேசிட்டு இருக்காங்க. ஃபியோனா ஃபுட் ஸ்டால்ல இருக்கிற சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. நிறைய சாப்பிட்டு குண்டாயிராதீங்க அப்படின்னு ஆஸ்கர் கலாய்க்கிறான். ஆமனும் ஆப்போசிட் பார்ட்டியை போட்டை ஃபாஸ்டா ஓட்டிட்டு இருக்காங்க. பட் நெல்சன் அந்த இன்னொரு பையனும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. துடுப்பு உடஞ்சு போயிட்டு இவங்க போட்டை ஓட்டிட்டு இருந்த துடுப்பை வாங்கி சண்டை போட்டு கடைசியில ஃபினிஷ் லைனுக்கே போகாம நின்றுதாங்க.
கடைசியில பின்னாடி வந்தவங்க எல்லாம் முன்னாடி போய் ஜெயிச்சிருக்காங்க. இவங்க சண்டை போடுறாங்கிற பேர்ல போட்டையே கவுத்தி விட்டு எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்துருக்காங்க.
க்ரௌட்
entertain பண்ண போட்டியாளர்களுக்குன்னு சொல்லி ஒரு கப்பை கொடுக்குறாங்க. அதுக்கும் இவங்க சண்டை போடுறாங்க.
செயிலிங்
இல்லைங்க இல்லாம போட்டை புதுசா கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த கண்ட்ரில இருக்கிறவங்க வந்து ஒரு கண்காட்சி மாதிரி நடத்துறாங்க. Magic and water magic use பண்ணி தான் அந்த போட்டு மூவ் ஆகும்னு கில் மாஸ்டர் வந்து explain பண்றாரு. இதை கிரியேட் பண்றதுக்கு மட்டும் அவங்க 370 பில்லியன் செலவு பண்ணிருக்காங்கன்னு கில் மாஸ்டர் சொல்றாரு. எட்டோ போயிட்டு அவன் ஒரு கிராஸ் பவர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கடையில பார்த்துட்டு ஒரு ப்ரீஸ்டா ஜஸ்ட் ஹோலி மேஜிக் மட்டும் யூஸ் பண்ணாம தூரத்துல இருந்து ஆற வச்சு அட்டாக் பண்ணியும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் இதை வாங்க ட்ரை பண்றான்.
இருக்கான்.
அவன் ப்ராக்டிஸ் பண்ணது இல்லைங்கிறதுனால கடைக்காரன் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. இப்படியே எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு
இன்னைக்கு நைட் நடக்கிற பார்ட்டியில நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரோ வில்லத்தனமா பிளான் போடுறதை காமிக்கிறாங்க.
மாஸ்டர்
திரும்பவும் கிளம்பிட்டாரு. பிராக்சியா அபல் தான் பார்ட்டியை அட்டன் பண்றான்.
சிஸ்டர்
இதை பத்தி அன்னைக்கே கேட்டீங்கல்லன்னு ஃபியோனாவை வந்துட்டு அபல்க்கு அவன் இன்ட்ரடியூஸ் கொடுக்குறான். இதுதான் அபல், ஒரு பெரிய பீராங்க் அட்வென்ச்சரர்னு கார்னாட் explain பண்றான். எஸ் வாடகை உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. பட் இங்க வின் பேரியர் இருக்கு. இதை மீறி யாரும் உள்ள வந்து அட்டாக் பண்ண போறது இல்லைன்னு அபல் நினைச்சிட்டு இருந்தா.
பேரியர்
கனெக்ஷனை யாரோ டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. ஸோ பேரியர் இல்லாம போகுது. செக்யூரிட்டிஸையும் ஆளுங்க வந்து அடிச்சு போடுறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய அட்டாக் ஏற்படுது. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ எல்லாமே ஒரு வழியா நார்மலா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துல ஒரு பெரிய அட்டாக் நடக்க ஆரம்பிக்குது. அந்த இன்ஃபர்னோ மெஜிஷியன் எல்லாரும் சொல்ற அளவுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் தானா? என்னதான் நடக்க போகுது?
நம்ம ஹீரோ.
ஹீரோ தான் இவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்ற போறானா? என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.